பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி சீர்மிகு காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம் முசிறி DSP Sureshkumar தலைமையில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி சீர்மிகு காவல் நிலையத்தில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு காவல்துறையினர் சார்பாக சமத்துவ பொங்கல் முசிறி DSP Sureshkumar தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கிறிஸ்தவர், முஸ்லிம், இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இருதய ஆண்டவர் ஆலய பங்கு தந்தை குழந்தைராஜ், பள்ளிவாசல் நிர்வாகிகள் சலீம் சேட்டு மற்றும் இஸ்லாமிய இளைஞர் அணியினர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவினை சிறப்பித்தனர். முசிறி காவல் ஆய்வாளர் செல்லத்துரை, உதவி ஆய்வாளர் பிரகாஷ், ராஜேந்திரன், லோகநாதன், சிறப்பு காவல் ஆய்வாளர் பரசுராமன், மகளிர் உதவி காவல் ஆய்வாளர் பிரியா, தலைமை காவலர்கள் சங்கீதா, பரிமளா மற்றும் காவலர்கள் மதுபாலா உள்ளிட்ட காவலர்கள் கலந்து கொண்டு புத்தாடை அணிந்து பச்சரிசி பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு பொங்கல் விழாவை கொண்டாடினார். தொடர்ந்து அனைவரும் பொங்கலை சாப்பிட்டு சென்றனர். பெண் போலீசார் 15க்கும் மேற்பட்டோர் உட்பட 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
कालिदृष्टि कण्ठदृष्टि कार्यादिसिद्धि कपिलो गजकर्णस्य लम्बोदरस्य सकलार्थ आराधनाञ्जुवर्जितम्।
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
மிருகதிருஷ்டி காரியதிருஷ்டி வீரதிருஷ்டி தோஷய தோஷய அமிர்தஞ்சும்போ.